இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு சிம்பிளாக சாமிக்கு பிரசாதம் தான் செய்ய போகிறோம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு நிறைய டைம் எடுத்து செஞ்சு இது பண்ண முடியாது. ஆனால் அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் எதனா வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வரும்போது ஒரு பிரசாதம் சாமிக்கு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அதை வந்து நம்ம வேலைக்கு போகிற ப வேலைக்கு போகிறவங்க வந்து டைம் எடுத்து நம்ம செஞ்சு இது பண்ண முடியாதுங்கிறதுனாலயே நிறைய செய்யாமலே போயிடுவாங்க. இந்த ஒரு சின்ன ஒரு சேமியாவை வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சேமியா பால் பாயாசத்தை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். முக்கால் டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து கொஞ்சம் நேரம் உருகி சூடாகி வரட்டும். இதில் வந்து தேவையான பொருள் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு டம்ளரால் தான் நம்ம டீ வீட்டில் டீ குடிக்கிற டம்ளரால் ஒரு டம்ளர் சேமியாவுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கணும். அதே அளவு டம்ளர் எடுத்தால் போதும். ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் பால், கொஞ்சோண்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் தூள் இது இருந்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த சேமியாவை வந்து செஞ்சு எடுத்துடலாம் சே பாயாசத்தை. இப்போ வந்து நெய் வந்து நல்லா வறுபட்டு நெய் வந்து நல்லா உருகி வந்துருச்சு. இப்போ இந்த சேமியா சேர்த்துட்டு நான் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துருவோம். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறின உடனே இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியை வந்து நான் அந்த பக்கத்து அடுப்பில் வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்து உள்ளே சேர்த்துறேன். இதை நல்லா கலந்து விட்டு சேமியா வந்து ஒரு அஞ்சு வரட்டும். சேமியா நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஃபஸ்ட்டே பாலில் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சேமியா வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். பாலும் பொங்கி பொங்கி ஊற்றும். அதனால் சேமியாவை ஃபஸ்ட்டு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு இது பண்ணோம்னா அந்த பாலில் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாலை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பாலோட அதெல்லாம் கொஞ்சம் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் திக்காகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளருங்கிற அளவு தான் நான் போடுவேன். க இனிப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப ஓவராக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு முக்கால் டம்ளர் போடணும்னா போட்டுக்கலாம். நம்ம பாலெல்லாம் ஊற்றும் போது இனிப்பு கம்மியாயிடும். அதனால் நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு ச ஒரு டம்ளர் சேமியா அப்படின்னாலே ஒரு டம்ளர் சர்க்கரை போடலாம். இப்போ இன்னொரு டம்ளர் பாலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள். இதில் நான் முந்திரி திராட்சை கொஞ்சம் பிஸ்தாவும் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே வறுத்ததை உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு அப்படி ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து இன்னும் தேவை பால் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் கூட பால் வேணால் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சின பால் தான் ஊற்றிருக்கேன். சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சேமியா பால் பாயாசத்தை ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி எதனா ஒரு சின்ன ஒரு விசேஷ நாள் எதனா வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா வேலைக்கு போகிறவங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக ஒன்று செஞ்சு சாமிக்கும் படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.